Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி காலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திதியை திதியானது வந்து விட்டது. இந்த வளர்பிறை திதியை திதியானது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திருத்தியை திதியானதும் வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஆறு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் சூரிய உதய நேரத்திலே அந்த பிரதமை திதி என்பது இருப்பதால் இன்றைய தினம் வைசாக சுத்த பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். இது என்ன வைசாக சுத்த பிரதமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சாந்திரமான மாதங்களிலே அந்த வைசாக மாதத்தினுடைய முதல் நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பராசர மகரிஷி ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். ஷியாமா சாஸ்திரி ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இது போக இன்றைக்குரிய பஞ்சாங்க தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இந்த சந்திர தரிசனம் என்பதை மாலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையில் நம்மால் காண முடியும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் சம்பவிக்கிறது. அந்த நேரத்திலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் செய்ய இயலும். இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது சென்னையை பொறுத்தவரை மதியம் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் என்பது இரவு ஒரு மணி முப்பத்தோரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்றைய தினத்தினுடைய சூலம் என்பது தெற்கே சூலம் அப்படின்னு கொடுத்திருப்பா. பகல் ரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. இதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து நாம் தெற்கு திசை நோக்கிய பயணத்தை துவக்கலாம். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம வந்து இந்த தசதானம் பத்தி பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் அந்த ஒன்பதாவது மற்றும் பத்தாவது தானமாகிய இந்த வெள்ளி மற்றும் உப்பு தானம் செய்வதால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ரௌபியம்னு சொல்வார். ரௌபிய தானம், அதாவது வெள்ளியை தானம் செய்ய வேண்டும் வரும்பொழுது இதற்குரிய அந்த மந்திரம் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ருத்ரநேத்திர சமுத்பூதம் ரஜதம் பித்ருவல்லபம் பித்ரு பிரீத்திகரம் நித்யம் அதசாந்திம் பிரயஷமே சமஸ்த பாபக்ஷய பூர்வகம் சிவவிஷ்ணு பித்ரு பிரீத்தி சித்தையே இதம் ரஜதம் பித்ரு தெய்வத்தியம் சதக்ஷிணாகம் பிராமணாய துப்யமகம் சம்பிரததே நமமா அப்படின்னு சொல்றது. எப்படி சொல்றா? ருத்ரநேத்திர சமுத்பூதம், வெள்ளி என்பது சிவபெருமானின் கண்ணிலிருந்து உண்டானதாம். யாருக்கு ரொம்ப பிரீத்தின்னு சொன்னா பித்ருவல்லபம், பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது, நித்தியமானது, பித்ருக்களின் பிரீத்தியை வழங்குவது. இதனை நான் தானம் செய்வதால் எனக்கு மன சாந்தியை அருளுவீராக அப்படின்னு சொல்லி சொல்றா. இது போக எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய அந்த பித்ரு தெய்வத்திற்கு உகந்த இந்த வெள்ளியை சிவன், விஷ்ணு மற்றும் பித்ருக்களின் பிரீத்தியை வேண்டி நான் தட்சிணை மற்றும் தாம்பூலத்துடன் பிராமணராகிய தங்களுக்கு அளிக்கிறேன். இது இன்று முதல் என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்கணுமா. வெள்ளியில நம்மளால என்ன முடியுமோ, ஒரு வெள்ளி டம்ளரோ அல்லது ஒரு சின்ன வெள்ளி பாத்திரமோ நமக்கு முடியும் அப்படின்னு சொன்னா, நமக்கு சக்தி இருக்குன்னு சொன்னா ஒரு வெள்ளி சொம்போ அல்லது வெள்ளி குடமோ, வெள்ளியில அது ஒரு வெள்ளி தட்டோ, எதை வேண்டுமானால் அந்த வெள்ளியினால் செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு பண்டத்தை தாராளமாக நீங்கள் தானம் செய்யலாம். அது தானம் செய்வதன் மூலமாக பித்ரு தோஷம் என்பது நீங்குகிறதுங்கிறார். அந்த பித்ருக்களுக்கு பிரீத்தியே வெள்ளிதான் அப்படிங்கிறத சாஸ்திரமானது அடிச்சு சொல்றது. அடுத்தபடியாக அந்த உப்பு தானம் பத்தாவதாக வந்தா கூட, அந்த கடைசியா தசதானத்திலே கடைசி தானமாக இருந்தால் கூட ரொம்ப முக்கியமான தானமா இந்த உப்பு அப்படிங்கிற விஷயத்தை சொல்றா. உப்பை தானம் செய்யும் பொழுது என்ன மந்திரம் தெரியுமா? யஸ்மாத் அன்னரசாக சர்வே நோத்கிருஷ்டா லவணம் வினா சம்போகோ பிரீத்திகரம் யஸ்மாத் அதசாந்திம் பிரயஷமே சமஸ்த பாபக்ஷய பூர்வகம் சிவப்பிரீதி சித்தையே இதம் லவணம் சர்வம் ரசப்பிரதானம் சோம தெய்வத்தியம் சதக்ஷிணாகம் சதாம்பூலம் சபாத்திரம் பிராமணாய துப்பியமகம் சம்பிரததே நமவான்னு சொல்றது. இதுக்கு என்ன சார் அர்த்தம்னு பார்த்தோம்னா, யஸ்மாத் அன்னரசாக சர்வே நோத்கிருஷ்டாக லவணம் வினான்னு சொல்றா. அதாவது எல்லா உணவுகளின் ருசியும் உப்பில்லாமல் கெட்டுவிடும். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஆக உப்புங்கிறது அந்த அளவுக்கு முக்கியம். உப்பு என்பதுதான் அது கெடாமல், உணவு என்பது கெடாமல் பாதுகாக்கக்கூடிய விஷயம் இந்த உப்பு என்பதுதான். சிவபெருமானின் பிரீத்தியை வழங்குவது இந்த உப்பு. இதனை நான் தானம் செய்வதால் எனக்கு மனசாந்தி என்பது கிடைக்கட்டும். எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய சோம தெய்வத்திற்கு உகந்த இந்த ரசம் நிறைந்த உப்பினை சாதாரணமாக அந்த உப்பளத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கல்லு உப்பை கொண்டு வந்து ஒரு பாத்திரத்துல வச்சு அந்த பாத்திரத்தோடு தானத்தினை அளிக்க வேண்டியது. தாம்பூலத்துடன் பிராமணராகி அவர்களுக்கு அளிக்கும் பொழுது எல்லா விதமான தோஷங்களும் நீங்கிவிடும்னு சொல்றார். உப்பு என்பது எப்படி ஒரு ஆன்டிசெப்டிக் மாதிரி எப்படி வந்து அது நம்மை பாதுகாக்கிறதோ, அந்த தின்பண்டத்தை எப்படி பாதுகாக்கிறதோ அது போன்று இந்த உப்பு தானம் செய்வதன் மூலமாக நம்மை வந்து தாக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் இது போக்குகிறது அப்படின்னு அந்த உப்பு தானத்தினுடைய மகத்துவம் என்பது சொல்கிறது. சரி, தசதானம் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. இனி பஞ்சதானம், அதாவது ஐந்து தானங்கள் ரொம்ப முக்கியம் சொல்றா. இது என்ன அந்த பஞ்சதானம் சொல்லி பார்த்தோம்னா, தீபம், புஸ்தகம், கண்டாதானம், மணியை தானம் செய்ய வேண்டும், வஸ்திர தானம் செய்ய வேண்டும், உதகும்ப தானம் செய்ய வேண்டும்னு சொல்றா. இதுல வந்து இன்னைக்கு தீப தானத்தினால் என்ன பலன் கிடைக்கிறதுங்கிறத மட்டும் பார்த்துடலாம். இந்த தீபம் அப்படின்னு வரும்பொழுது அதற்குரிய மந்திரமா என்ன சொல்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, பரமாத்மா மதனோ தீப பரமார்த்த பிரகாசகா ஆத்மானாத்ம விவேகம் மே ஜனய தத் பிரசாததா இதம் தீபம் சதக்ஷிணாக்கம் அக்னி தெய்வத்தியம் பிராமணாய துப்பியமகம் சம்பிரததே நமமான்னு சொல்றது. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த தீபத்தை பார்த்தே சொல்றாளாம். தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த தீபத்தை நமக்கு நேரா வச்சுட்டு தான் அதை பார்த்து சொல்லணுமா. எப்படி சொல்லணும்னு சொன்னா, ஹே தீபமே, உன் உருவமே பரமாத்மா, நீதான் பரமாத்மா, நீ பரமாத்மாவை பிரகாசப்படுத்துகிறாய். உன் அருளினால் ஆத்மா அனாத்மா என்கின்ற விவேகத்தினை என்னுள் உறைவிப்பாயாக. அதாவது ஆத்மா அனாத்மான்னு சொல்றது. ஆத்மா அப்படிங்கிறது என்றுமே நிலையானது, எங்கும் பரவி நிற்பது. அனாத்மா என்பது தற்காலிகமானது, அது இடம் பொருள் காலம் ஆகியவற்றால் வரையறுக்கப்பட்டது. இந்த இரண்டுமே என்னுள் வந்து உரையட்டும். அக்னி தெய்வத்திற்கு உகந்த இந்த தீபத்தினை நான் தட்சிணை மற்றும் தாம்பூலத்துடன் பிராமணராகிய தங்களுக்கு அளிக்கிறேன். தீபம்னு வரும்பொழுது அது எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். முடிஞ்சா நம்ம வந்து ஒரு நெய் தீபத்தை ஒரு வெள்ளி விளக்குல ஏற்றி கூட தானமா கொடுக்கலாம். நம்மால இயலலை அப்படின்னு சொன்னா என்ன தீபம் முடியுமோ அந்த இரும்பை தவிர பாக்கி எதுல வேணாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தினை தானமாக நாம் பிராமணர்களுக்கு அளிப்பதன் மூலமாக நம்முடைய அந்த பாவங்கள் நீங்குகிறது அப்படிங்கிறத விட இந்த ஆத்மாவானது சாந்தி அடைகிறது, சந்தோஷப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.